எல்லாருக்குமே வணக்கம். பொதுவா சித்தர்கள்னு சொன்னாலே நமக்கெல்லாம் முதல்ல ஞாபகம் வர்றது சித்த மருத்துவம் தான். எல்லா சித்தர்களுமே வெறும் ஆன்மீகத்துல மட்டும் இல்லாம மருத்துவத்திலையும் பெரிய மேதைகளா இருந்தாங்க. இந்த காலம் மாதிரி modern science and modern technologies இல்லாத ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே வெறும் இயற்கை சக்தியை மட்டுமே பயன்படுத்தி பெரிய பெரிய ரிசர்ச் எல்லாம் செஞ்சாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? உண்மையிலேயே ஆதியோகின்னு சொல்லப்படுற அந்த சிவபெருமான் தான் இதெல்லாம் இவங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாரா? அந்த ரகசியங்கள், மருத்துவ குறிப்புகள் எல்லாம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு தான் எல்லா சித்தர்களுமே அவங்க பாடல்கள், நூல்கள்ல எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிருக்காங்களா? சரி, அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதை எப்படி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடியாது. கதைகளா வேணா கேட்கலாம். ஆனா இப்போ இருந்து சுமார் ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி சித்த மருத்துவத்துல பெரிய ஞானியா திகழ்ந்து இந்த பிறவியையே மக்களுக்காக அர்ப்பணிச்சு மக்கள் நோய்களை தீர்த்து வாழ்ந்து சமாதி அடைஞ்சு தன் பிராண சக்தியை அப்படியே வைத்து மக்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்க மருத்துவ சித்தர்னு எல்லாராலும் அழைக்கப்படுற மகான் ஸ்ரீ கோபால் சாது சுவாமிகள் பற்றிய பதிவு தான் இது. எல்லாருக்குமே வணக்கங்க. நம்ம இன்னைக்கு சென்னை Redhills, அதாவது செங்குன்றம்ல அமைஞ்சிருக்க சாமியார் மடம் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு பேர் ஏன் சாமியார் மடம் வந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இவரை ஏன் எல்லாருமே மருத்துவ சித்தர்னு அழைக்கிறாங்க? ஒரு ஊரே ஏன் இவரை வணங்குச்சு? ஊர் மட்டும் இல்ல, அந்த காலத்துல இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருக்க பெரிய பெரிய அதிகாரிகள், ஹைகோர்ட் ஜட்ஜஸ், கலெக்டர்ஸ் எல்லாருமே இவரை வணங்கியிருக்காங்க. வணங்கினது மட்டும் இல்லாம ஒரு படி மேல போய் எல்லாருமே சேர்ந்து இவருக்கு மிகப்பெரிய மடமே கட்டி கொடுத்திருக்காங்க. இன்னமும் தீராத நோயெல்லாம் இவர் ஜீவசமாதிக்கு வந்து வேண்டிட்டு போனா தீருதுன்னு நம்புறாங்களே, இதெல்லாம் எப்படி? யார் இந்த கோபால சுவாமிகள்? வாங்க இவருடைய மடத்துக்குள்ள போய் இவருடைய மடத்தையும் இவருடைய ஜீவசமாதியையும் சுத்தி பார்ப்போம். இந்த மடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்றத இந்த கல்வெட்டு வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, சித்த வைத்தியசாலை. சித்த வைத்தியசாலைனா இது ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த காலத்துல ஸ்ரீ கோபால சுவாமிகளால் நிறுவப்பட்டது. ஊர் மக்களின் உதவியோடு எல்லாமே கிளியரா மென்ஷன் ஆயிருக்கு. மருத்துவ சித்தரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் காலத்திலேயே வாழ்ந்த யாராவது ஒருத்தர் கிட்ட கேட்டாதான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருத்தர் தான் ஐயா குமரவேல் அவர்கள்.
ஆத்ம நமஸ்காரம். ஆத்ம நமஸ்காரம். என் பேர் குமரவேலியா. நான் இங்கே பல அறுபத்தி மூணில் சாமி எடுத்து வந்தேன். அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி மூணு
இவர் தான் இந்த மடத்தை சித்தர் வாழ்ந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயா குமரவேல் அவர்கள் ரொம்பவே அன்பானவர். இங்க வர எல்லார்கிட்டையுமே அவர் ரொம்ப அன்பாவும் ரொம்ப கனிவாவும் நடந்துக்கிறாரு. அறுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் மருத்துவ சித்தர் கூடவே இருந்து அவருக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சிருக்காரு. எழுபத்தி மூணுல மருத்துவ சித்தர் சமாதியை அடைஞ்ச பிறகு இவரும் இவர் அப்பாவும் சேர்ந்துதான் சமாதி பூஜைகளை நடத்திருக்காங்க. அன்னில இருந்து இன்னை வரைக்கும் ஒரு வருடம் கூட குரு பூஜையை தவறாம நடத்திக்கிட்டு வராரு ஐயா குமரவேல் அவர்கள்.
அறுபத்தி மூணில் நான் இங்கே வந்து எழுபத்தி மூணில் சாமி சமாதி ஆனார். சமா எழுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி எழுபத்தி நாலுலேருந்து குரு பூஜை, ஃபஸ்ட்டு குரு பூஜை குரு பூஜை சமாதி பூஜைலாம் நாங்கள் எங்கள் அப்பா குடும்பத்தாரெலாம் சேர்ந்து ம ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சமாதி பூஜை சாமி சமாதி வச்சோம். அதில் சிறப்பாக ஓடிங்கிறது சாமி. இவரால் பல பேர் வைத்தியம் கேட்டிருந்தாங்களா, பல பேர் வைத்தியம் கற்றுக்கின்னு பல பேர் வைத்தியத்தை தனியாக போய் வைத்தியம்லாம் பார்த்து நல்லா சிறப்பாக அவங்களும் சிறப்பாக இவரும் சிறப்பாக சமாதி தற்சமயம் சமாதி எழுப்பிக்கிறோம். போதுமான வருமானம் இல்லை. மக்களால் உதவி கொண்டு இந்த சிற திருப்பணி நடத்த கேட்டுக்கிறோம். மற்றும் சாமிங்களை அடியாரெல்லாம் எல்லாம் வராங்க, பார்க்குறாங்க, இப்போ அவங்களாம் உதவி செய்கிறாங்க. சிறப்பாக இருக்குது. வாங்க.
மருத்துவ சித்தர் இந்த ஊருக்கு வரும்போது அவருக்கு சுமார் ஒரு இருபது இருபத்தைந்து வயது இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்றாரு. ஆனா இவர் எங்க இருந்து வந்தாரு, எதுக்காக இங்க வந்தாரு அப்படின்றதே யாருக்கும் தெரியாது. பின்னாலதான் இவர் இந்த ஊர்ல தான் தங்கி இந்த ஊர்ல இருக்க மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யணும் அப்படின்னு ஐயாக்கு விதிக்கப்பட்டதாக மருத்துவ சித்தரே அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. மருத்துவம்னா சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு ஊரே சேர்ந்து அவ்வளோ பெரிய மடம். அந்த காலத்துல கூரை வீடுகளும் ஓட்டு வீடுகளும் தான் அதிகம். அந்த காலத்துல ஒரு பெரிய பில்டிங், ஒரு மடம் கட்டி கொடுத்துருக்காங்க மருத்துவத்துக்காகவே அப்படின்னா இவர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் ஐயாவுடைய ஜீவ சமாதி. அதாவது குகை வடிவுல இவரோட ஜீவசமாதி அமைச்சிருப்பாங்க. அதை நான் கேட்கும் போது திருமூலர் வழியில சமாதி அடைஞ்சதா சொல்றாங்க. இப்போ இந்த சமாதி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு சுத்தி. அந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் சுத்தி காட்டுற இந்த மடத்தை. இது இப்போ வந்துட்டு யூஸ் பண்ற நிலையில இல்லை, எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுற நிலையில தான் இருக்கு. அதனால இப்போ கொஞ்சம் ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களோட உதவியோட, மக்களோட பேராதரவோட சீக்கிரமே ரெனோவேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு நம்ம இந்த சமாதியை ஃப்ரீயா போய் தரிசிக்கிற மாதிரி வச்சுப்பாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போறதுனால சுத்தி நம்மளால வர முடியாது.
கிட்டவே போக முடியாது அப்படின்ற நிலையில தான் இருக்கு. ஆனா கூடிய விரைவிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் முடிஞ்சு எல்லாம் கிளியர் ஆயிடும்.
சாமி சமாதி திருப்பணி பண்ணுறோம். பாராயணம் பண்ணிட்டு இவர் உயிர் ஆற்றலை அத்தி மரத்தில் செய்து அது வச்சுக்கிறோம். அதுக்கு டெய்லியும் பூஜை பண்ணுறோம். இவருக்கு இவருக்கு பூஜை பண்ணுறதில்ல. அவர் இப்போ கும்பாபிஷேகம் நடந்தால் அந்த ஆற்றல் அவருக்கு கொடுத்து அதுக்கு பூஜை பண்ண போகிறோம். இப்போ திருப்பணி நடக்குது. ஐயா உங்களால் முடிஞ்ச அளவு பொருள் உதவியோ பண உதவியோ கம்பியோ கல்லோ மண்ணோ ஏதோ கொடுத்த மாதிரி கேட்டுக்கிறேன். அதோட சாமி இங்கே இருக்கிற காலத்தில் பல பேர் வைத்தியம் வந்து அவர் காலத்தில் பெரிய புராணம், கந்த புராணம், சிவபுராணம் எல்லாம் நடத்தினார். நடத்துகிற காலத்தில் பெரிய பெரிய அதிகாரிகள் அதிகாரிகள் கோயில்கள் இது தருமபுரம் சுவாமிநாதன் தருமபுரம் சுவாமிநாதன் ஒரு பா வார வாரம் வர பாட்டு பாடுவார். அதுக்கு வந்து முத்தால்படை ஹைஸ்கூலில் புள்ளிக்கொடின்றது அவர் சொல் தமிழ் புலவர். அவர் தான் பாராயணம் செய்வார். திருப்பணி இது பெரிய புராணம் இருவரெல்லாம் அவர் தான் பேச சொல்லுவார். திரு பெரிய புராணம் நிறைவு விழாவில் தருமபுரம் சுவாமிநாதன், தருமபுரம் சோமசுந்தர தம்பிரான், கீவா ஜெகநாதன், திரு கீவா ஜெகநாதன், கைலாசம் ஜட்ஜி கைலாசம்மா அவங்களாம் ஆதியில் வந்து இங்கே சிறப்பாக செய்தாங்க. நடிகர்லாம் வருவாங்க இங்கே. நடிகர்ல இருக்காங்க பின்னணி நடிகை ஜானகி அந்த அம்மா நாளைக்கு அந்த அம்மா வந்திருக்காங்க. சாரதா அம்மா வந்திருக்காங்க. தேவிகா தேவிகா அம்மா குடும்பத்தில் வந்துருக்காங்க. அதோட டைரக்டர் தியாகரா அந்த காலத்தில் தியாகராஜன் அவர் வருவார், காரில் வருவார். அப்போல்லாம் ரோடு இருக்குது, ஒத்தடி பாதை இது கொஞ்சம் ஏற்கனவே ஒத்தடி பாதை இது உன்னி செய்தால் அப்படியே மூடி ஒத்தடி பாதை. அவங்கள கார் எடுத்து சாமி வந்து மேலே மாடி இது கட்டி கட்டினார். ஊர் மக்களை கொண்டு தான் மாடியெல்லாம் கட்டி சிறப்பாக செய்தார். இப்போ எண்பது வருஷம் அதை கட்டியது கலகலத்துக்கு போச்சு. இப்போ திருப்பணி பண்ணிக்கிறோம். இது திருப்பணி பண்ணுறதுல இப்போ இடம் போதுமான இடம் இல்லை. உங்களுக்கு முடிஞ்சாலும் நாங்கள் செய்கிறோம். உங்களால் முடிஞ்சாலும் உதவி செய்யும்போது பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சொன்னதை கேட்டீங்கல்ல? இங்க பெரிய பெரிய முன்னணி நடிகர்கள், ஏன் நம்ம முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களே ஐயாவோட ஜீவசமாதிக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்களாம் அந்த காலத்துல. அவ்வளவு ஒரு புகழ் பெற்றவரா ஐயா அந்த காலத்துல இருந்திருக்காரு. சரி வாங்க, இப்போ நான் ஐயாவோட மடத்தை சுத்தி காட்டுறேன், எப்படி இருக்கு பாருங்க.
ஆமாம், அந்த காலத்தில் படி இது சுழல் படி. முதல் ஏறத்துக்கு இறங்கத்துக்கு ஒரு படி.
இது அவரோட வீடா?
அவர் அவர் இருந்த ஆசிரமம் சாமியார் மடம் சாப்பிங்க, சாமியார் மடம் சாப்பிங்க தான் பேர். ஆமாம், அவருக்கு காலத்தை வச்ச மடம் சாமியார் மடம் சாப்பிங்க. இன்றைக்கி சாமியார் மடம் சாப்பிங்க தான் படி. இதே மாதிரியா இதெல்லாம் சுற்றி இருக்குதுயா. இது மாதிரி தான் மதில் சுற்றி ரூம் மாதிரி தளம் போட்டிருந்து அதை கலகலத்து போச்சு. அப்படியே இதெல்லாம் இடிஞ்சிருச்சியா ஃபுல்லாக. ஒன்று எண்பது வருஷம் பதினொன்று ப நாற்பத்தி நாலு கட்டின பில்டிங் அது. பதினொன்று பதினொன்று நாற்பத்தி நாலில் பதினொன்று பதினொன்று நாற்பத்தி நாலில் கட்டின பில்டிங் எல்லாம் ஒன்றும் இல்லை.
வைத்தியம் எல்லாம் பார்த்தாரு.
ஆ நல்லா சிறப்பாக வைத்தியம்லாம் ஓடிங்க. நல்ல பேருக்கு போக தட்டாரியா, தீராத நோயெல்லாம் தீர்த்தாரியா.
ஆ.
எல்லாம் எங்கே இருக்கிற ஒரு மதுரையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, செங்கல்பட்டுலேருந்து, இங்கே மெட்ராஸ் நிறைய ஜனங்கள்லாம் வருவாங்க, மருந்து வருவாங்க, கார் எடுத்து பேசுவாங்க. கலெக்டர் வரைக்கும் ஜட்ஜி வரைக்கும் எல்லாம் வந்த இடம் தான் அது. ஆதியில் கலெக்டர் ஜட்ஜி எல்லாம் வந்த இடம் தான். வந்து சிறப்பாக வைத்தியம்லாம் பார்த்து சிறப்பாக சீரும் சிறப்பாக இருந்து அப்படியே ஓடிங்க. இப்போ அவர் ம சமாதி வச்ச பிறகு கொஞ்சம் நாங்கள் திருப்ப அவருக்கு குரு பூஜை தான் செஞ்சுக்கிறோம். எங்களால் முடியுமா அளவுக்கு இது புதுப்பிக்க முடியல எங்களால்.
ம்.
அதனால உங்களை எதனால் முடிஞ்ச அளவுக்கு புதுப்பிக்க பொருள் உதவியோ மண்ணோ கல்லோ செல்லோ இல்லை செங்கல்லோ கம்போ கொடுத்து பணி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுது. அப்படியே சுற்றி வாங்க. இதேதாயா?
இங்க வரவங்க எல்லாம் ஐயா கிட்ட ஏதாவது உடம்பு முடியல வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க.
ஆ ஆமாம், இவ்வளோதான் இந்த இடம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் இப்போ இதெல்லாம் அதே தான். இதெல்லாம் மூடி இருந்து இதெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆ.
இதெல்லாம் அப்படியே ஊழ்ந்து போய் பாருங்க. அது சமையல் கூடம். அது அது சமையல் கூடம், சாமிக்கு சமையல் கூடம்,
அதுவா? ஆ. இது இது சமையல் பண்றது.
சமையல் கூடம், அந்த சமையல் கூடம், சமையல் கூடம். இதெல்லாம் இப்படி இதெல்லாம் இப்போ இது சமாதியை புதுப்பிக்கிறோம்.
ம்.
சமாதியை புதுப்பிச்சு அப்புறம் அதான் அந்த மற்ற வேலைலாம் பார்க்கலாம்னு பார்க்குறேன்.
ம்.
அப்படி போகலாமா? இப்படியே போயிடலாமா?
வேற வழி இருக்கா அந்த பக்கம்?
அப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம், எப்படியும் போகலாம். இப்படியே போய் அப்படி யாரும் பார்த்து இறங்கலாம்.
அப்படியே அப்படியே போலாமா?
இப்படி இறங்க பார்த்து இப்படி இறங்கி பாரு. இப்படி இறங்கி காலை வச்சு இங்கே இறங்கி அது படி கேட்குறோம். ஆ ஆ அப்படி வச்சு ஆ அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அதான் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இப்படி உள்ள வேணா பா பா இங்கே காமிங்க. சமையல் கூடம்.
ஆ, நீ பார்த்தோம்.
அம்மா, இது சமையல் கூடம். அது சமையல் கூடம் இது.
ஆ, சமையல் கூடமா?
அம்மா சமையல் கூடம், சாமியை சமையல் பண்ணுற இடம் இது. சாமியை சமையல் பண்ணுற இந்த இடம் தான்ப்பா. நல்லா அது கூட டேமேஜ் ஆகிப்போச்சு. அது கூட எல்லாம் உழுத்து கொட்டி போய் ஒன்றும் இல்லை, அது கூட உழுது போச்சு.
ஆ. அந்த காலத்துல தனியா சமையல் பண்றதுக்கு இவ்வளவு பெரிய இடம் வச்சிருக்காருன்னா அப்ப நிறைய பேர் வருவாங்கல்ல.
ஆ வச்சுருந்தாரு. ஆமாம் ஆமாம், அவங்க அவர் ஒன்று தான் சாப்பாடுயா. அது ஒரு ஆள் வச்சுருப்பாருயா.
ஆ.
அவர் வந்து சமையல் பண்ணி போட்டு சாப்பிட்டு அவருக்கு சாப்பாடு இவருக்கு சாப்பாடு.
ஆ, ஆ.
காலையில் இட்லி வாங்கி கொடுத்து வாங்கி ஹோட்டலில் வாங்கி கொடுத்து இட்லி கூரா கூரா சோறுல வாங்கி கொடுத்து ஹோட்டல் இட்லிலாம் இங்கெல்லாம் சாப்பிடாது. அந்த ஹோட்டலில் நல்லா இருக்கும். தூரா சோறுல இட்லி வாங்கி கொடுத்து காலையில் இட்லி சாப்பிடுவாரு. அப்படியே மத்தியானம் சாப்பாடு அரிசி சிறுமி அரிசி, அந்த சிறுமி அரிசின்னு அவங்க அந்த அரிசி தான் சாப்பிடுவார். அது வச்சுன்னா ஒரு ஆள் சமைக்கிற ஆள் ஒரு ஆள் அவர் கூட இருந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டுக்குவாங்க. அவர் பால் வாங்கி கொடுப்பாங்க. பால் இங்கே ஒரு நாயர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பால் வாங்கி வந்து சாயந்தரம் பால் சாயந்தரம் சப்பாத்தி தான் சாப்பிடுவார். ஒரே வேளை தான் ஆனால் சாப்பாடு. காலை டிஃபனு ஒரே வேளை சப்பாத்தி, சாயந்தரம் ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவார். அது மேலே எதுவும் சாப்பிட்டு அது அப்படியே சாப்பிட்டு அப்படியே இருப்பார்.
நீங்க அப்ப இருந்திருக்கீங்களா? பாத்துருக்கீங்களா?
இருந்துக்கியா இருந்துக்கிறேன். இது நான் அறுபத்தி மூணு வந்து சொன்னேன், எழுபத்தி மூணு சமாதியா?
ஆ, Okay okay okay.
சரி, அறுபத்தி மூணுல வந்து எழுபத்தி மூணு சமாதி. அது வரைக்கும் அறுபத்தி மூணு நாலு போனது பதினொன்று, நான் போனது மூணு இருபத்தி ரெண்டாவது மூணாம் மாதம் நாற்பத்தி மூணில் பிறந்தேன்.
நீங்க அறுபத்தி மூணுல பிறந்தீங்க. நாற்பத்தி மூணுல.
மூணில் பிறந்தேன்.
ஆ,
இங்கே வந்து எழுநூற்றி அறுபத்தி மூணில் வந்தேன்.
அறுபத்தி மூணுல இங்க வந்தீங்களா?
அங்கே வந்தேன், இருபது வயசில் வந்தேன். அதோ அது ஆமாம், பத்து வருஷம் இருந்துருக்கு இங்கே கூட இருந்து பண்ணி கூட இருந்து பார்த்துன்னு வந்தேங்க.
அப்போ நீங்க பத்து வருஷம் ஐயா கூட இருந்தீங்க.
அப்படியே நிறைய பேர் வராங்கய்யா. ம மற்ற ஊர் பக்கத்து பொது ஜனம்லாம் மக்களை வந்து சாமியை சாயந்தரம் வந்து பார்ப்பாங்க. எதனா வந்து அவர் கையில் கட்டி காசு கொடுப்பாங்க. எடுத்து பக்கத்தில் ரெட் அரிசி அங்கே போவாங்க. அந்த டீயை காஃபி சாப்பிடுவாங்க. அதுவும் டெய்லியும் வருவாங்க அவங்களாம். அன்பரெல்லாம் டெய்லியும் டெய்லியும் காசு கொடுப்பாரு அவருக்கு. வந்து வாங்கின்னு போவாங்க. அவங்களும் சிறப்பாக எதனா வந்து கொண்டு செய்வாங்க.
ஓ, இவர் கொடுப்பாரு எல்லாருக்கும்.
ஆமாம், எல்லோரும் வரவங்க கொடுப்பாரு. சா வந்து அதாவது காசி போகிற பா பாத யாத்திரை போவாங்க. அந்த காலத்துல காசி பாத யாத்திரை போவாங்க ச சன்னியாசிகள்லாம். அவங்க வந்து தங்குவாங்க. தங்கும் போது நைட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு. இந்த காலைல போகும்போது குளிக்க தண்ணி போயிருக்கும் மோட்டர் ஒன்று, அது குளிச்சுட்டே அவங்க காலைல டிஃபன் காசு கொடுத்து கா கொடுத்துருப்பாரு. டிஃபன் சாப்பிட்டு ஏதோ ஒரு அவரை முடிஞ்சளவுக்கு காசு கொடுத்து அவங்க வாங்கிக்கிட்டு அப்படியே நடப்பயமாக போயிடுவாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் வந்து காசி சன்னியாசிலாம் தங்குற இடம் தான் இங்கெல்லாம்.
வரவங்க எல்லாம் ஐயாவை பார்த்துட்டு ஐயா கிட்ட வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆமாம் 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 வாங்கி ஐயாட்டு வாங்கி போவோம். ஐயா வாங்கிட்டு போவோம். அவரே கொடுப்பாரு. சிறப்பாக செய்தார் எல்லாருக்கும் வரவங்க. அதெல்லாம் மற்ற அன்பரை யாரும் ஏழு பட்டவங்களை கல்யாணம் பண்ணி வச்சார். அது தெரிஞ்சு தெரியாது ஒரு வீடு கட்டுறதுக்கு காசு கொடுத்தாரு, வீ கல்யாணம் பண்ண காசு கொடுத்தாரு. மறைமுக தான் அவர் யாருக்கு தெரிஞ்சு ஆ கொடுத்தல.
அவர் சுத்தி இருக்க எல்லாரும் நல்லா பார்த்துட்டாரு.
ஆமாம், மறைமுக தான் யாருக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாரு. எனக்கு கொடுத்து அவரு அவங்க கூட தெரியாது. அப்படி எல்லாரும் வாங்கி போய் சிறப்பாக அவங்க நல்லா இருக்கிறாங்க. இது நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்காங்க. ம் அப்படியே போகலாம், நேராக போய்டும். போயிட்டோமாப்பா? போகலாமா? போகலாம், அப்படியே பா போ, அப்படியே பார்த்துனா போங்க. இந்த கல்லெல்லாம் காமியா இறங்கிக்குது. இந்த கல் மண் ஜல்லெல்லாம் அன்பரெல்லாம் கொடுத்ததெல்லாம் இதெல்லாம் இறக்கி வச்சுக்கிறோம். திருப்பணி நடந்துங்குது. இது இருபது இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு போட்டு இப்போ பிரிக்கிறாங்க அதை.
சரி, மருத்துவ சித்தரை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மடத்தையும் சுத்தி பார்த்தாச்சு, இந்த சமாதியும் சுத்தி பார்த்தாச்சு. இப்போ நம்ம சில பொக்கிஷமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது மருத்துவ சித்தர் அந்த காலத்துல பயன்படுத்தின மருத்துவ பொருட்கள், மருந்துகள், அதாவது அவர் கண்டுபிடிச்ச மருந்துகள், அவர் வச்சிருந்த மருத்துவ குறிப்புகள், இது எல்லாமே இங்க இன்னுமே இருக்கு. அதெல்லாம் ஐயா நமக்கு காட்ட போறாரு. வாங்க பார்ப்போம்.
இதுதான் ஐயாவோட உருவப்படம்.
அது அந்த ஒரிஜினல் படம். இதுதான் ஒரிஜினல் படம். இதுதான் ஒரிஜினல் படம். அது சாமி சாமி அவீரா போய் அது இந்த திருப்பணி பண்ணுறல, திருப்பணி பண்ணுறத அத்தி மரம் வீணா லிங்கம் செய்து ஆற்றலை இவர் கொடுத்துரும்.
ம். ம்.
அந்த ஆற்றலை இவர் இருக்குது இப்போ.
ம்.
ஆனால் அவருக்கு பூஜை கிடையாது. இவரு தான் பூஜை டெய்லி வச்சு கும்பாபிஷேகம் நடக்கும்போது இவர் ஆற்றலை அவர் சமாதிகளை பூஜை போகும், ஆற்றல் போகும்.
ம். ம்.
அப்போ அவர் உயிர் ஆற்றல் வரும். அது வரைக்கும் இவர் பண்ணிருக்கணும். நாங்கள் கும்பாபிஷேகம் பன்னீர் பயிர்கள் தான்.
ஐயா இவர்கிட்ட தான் வாசி யோகம்லாம் கத்துக்கிட்டு ஆ, சிவானந்த பரமஹம்சர்.
ஆ வாசி ஆமாம், அது ஆமாம், சிவானந்தா குரு நேரடி தீட்சை பெற்றவரையா சிவானந்தா.
ஓ, நேரடியா
நேரடி தீட்சை. ஆ தீட்சை வாங்கினவர், நேரடியாக தீட்சை வாங்கினவர் நேரடியாக.
சுவாமி சிவானந்த பரமஹம்சர்.
அந்த அவர் பேர் தான் வைத்தியசாலையா, சிவானந்தா பரமஹம்சா சித்தா ஆயுர்வேதா யுனானி வைத்தியசாலை அவர் பேர் தான் வச்சார் வைத்தியசாலையே.
ஆ ம்.
அவர் பேர் தான், யார் அவர் பேர் தான் வச்சு சிறப்பாக நடத்தினார்.
மாதம் வாரம் வாரம் நம்ம வந்து வாசி யோகம் கத்துக்கலாம்.
வாரம் வாரம் நான் இங்கே கற்றுறோம், வரலாம் நீங்கள் வார வாரம் காசு வாங்க.
சித்தர் எல்லாம் வந்து தவம் பண்ணுவாங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
காலைல ஞாயிற்றுக்கிழமை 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 காலையில் ஏழுலேருந்து ஒம்பது வரைக்கும் இது பயிற்சி வாசி யோகம் கற்றுக் கொடுத்து அன்னதானம் பண்ணுறோம். சிறப்பாக நடக்குது. எல்லாம் வந்து கலந்துக்குமாறு நான் வாசி கற்றுக்கலாம் வந்து ஃப்ரீயாக தான் சொல்ல, காசெல்லாம் கிடையாது அதுக்கு. ஃப்ரீயாக கற்றுக்கலாம், வந்து கற்றுக்கலாம். சிறப்பாக இருக்குது, சிறப்பாக நடக்கலாம் ஐயா. ஒரு ஆறு மாதம் நடந்துக்குது. வந்து கலந்துக்குமாறு கேட்டு எல்லோரும் வந்து கேட்டுக்கிறீங்க.
ஏ, இதெல்லாம் ஐயா
மருந்து ஐயா, மருந்து செய்த மருந்தியா, மருந்து இப்போ செய்ய முடியலன்னா அது உப மருந்தெல்லாம் ஓடியா, தனியாலாம் பிடிக்க முடியாது. அதெல்லாம் நிப்பாடி தொடங்கினே அதை என்னால் முடிஞ்சு.
இல்ல, இதெல்லாம் அவர் பயன்படுத்தின அந்த முதிரை அந்த இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் அவர் தானே, எல்லாமே அவர் தான், அவர் மருந்து தான்.
மருத்துவ சித்தர் சிவானந்த பரமஹம்சர் கிட்ட நேரடி வாசியோக தீட்சை பெற்றவர். தன்னோட தவ வலிமையாலையும் வாசியோக சக்தியாலையும் மருத்துவ சித்தர் பல சித்தர்களை நேரடியா தரிசிச்சிருக்காரு. அந்த மாதிரி தரிசிச்சு அவங்க கிட்ட இருந்து மருத்துவ குறிப்புகளையும் இவர் வாங்கியிருக்காரு. அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனதுதான். அதாவது கோரக்கர், அகத்தியர், திருமூலர், ஆஹ் இன்னும் பல சித்தர்களை ஐயா நேரடியா சந்திச்சிருக்காரு. அவங்க கிட்ட இருந்து மருத்துவ குறிப்பெல்லாம் வாங்கி தான் இவர் மருத்துவம் பார்த்திருக்காரு. இவர் பயன்படுத்திய புக்ஸ், மருத்துவ குறிப்புகள் எல்லாமே இந்த அலமாரியில தான் இருக்கு. ஐயா நமக்காக இதையும் ஓபன் பண்ணி சிரமம் எடுத்து நமக்காக அதெல்லாம் காமிக்கிறாரு. பாருங்க, மருத்துவ சித்தர் பயன்படுத்தின ஆஹ் பழைய நூல்கள், சித்தர் குறிப்புகள், வைத்திய குறிப்புகள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. எல்லாமே காட்டுறேன் பாருங்க.
இந்த பாருங்க புக்கெல்லாம் எல்லாம் இது வள்ளலார் புக்கெல்லாம், இது வள்ளலார் புக்கா அஞ்சு ஆறு திரு அஞ்சு ஆறு திருமுறை, அஞ்சு ஆறு திருமுறை இது வள்ளலார்.
இது எல்லாமே ஐயா பயன்படுத்தின புக்ஸ்.
இது இது பெரிய புராணம், இது கந்த புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம் எல்லாம் இந்த புக்கு.
ஆ ஆ.
இதெல்லாம் இது இதெல்லாம் வைத்திய புஸ்தகம், எல்லாமே வைத்திய வைத்திய சம்மந்தப்பட்டது. இது இயேசுடைய புக்கு கொடுக்குதுயா, சர்ச்சு புக்கு அது.
சும்மா மேல இருந்தா அப்படியே.
இது புலிப்பாணியா, புலிப்பான் நானூறு.
ஓ, புலிப்பாணி சித்தர் பாடலா?
ஆ புலிப்பாணி நானூறு இது.
ஆ.
புலிப்பான் வைத்தியம், புலிப்பான் நானூறு ஐநூறு ஐநூறுயா.
ம்.
புலிப்பாணி போக முனிவர், மகா முனிவர், வைத்திய வைத்தியம் ஐநூறு.
ம், இதெல்லாம் ஐயா இதெல்லாம் பயன்படுத்தி.
வைத்திய அக அவங்க எழுதுண்டியா, புலிப்பாணி எழுது புக்கு, போகர் எழுது, அகஸ்தியர் எழுது, கொங்கணர் எழுது, எல்லாம் புக்கெல்லாம் இருக்குதுல்ல.
ம் ம் ம். எல்லா ப- சித்தர் புக்லாம் ம்
அந்த புக்கு மூலியமாக எடுத்து இந்த வைத்தியம் பண்ணார். இவங்க சுய சுய அவங்க மூளை ஆராய்ச்சி இவங்க சுயமாக சேர்ந்து வைத்தியம் பண்ணார்.
ம்
அதான் பதினெட்டு சித்தங்கள ஆற்றல் எடுத்து வைத்தியர் எடுத்து இவர் சொந்த முயற்சியிலையும் எல்லாம் சேர்ந்து வைத்தியம் சிறப்பாக நடத்தினார் சாமி.
ம். ம்.
இது இது ஆமாம், இது இதான் இன்னும் காமிக்கவா?
இதெல்லாம் அழியாம பாத்துக்கணும். ஆ, நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் வைத்தியம் இருக்கா?
ஆ, இந்த சாமியோட கையெழுத்து பாருங்க.
இது இதுவா?
சாமி கை, அவர் தான் கையெழுத்து,
ஆ,
அவர் கையெழுத்து.
சரி.
ம்
ஆ. ம்.
ம். கருவூரார் நொ- நொண்டி காவியம் இதெல்லாம் கருவூரார்.
கருவூரார் காதற்காப்பு. ம்.
அவர் ஒரு சித்தர். பதினெட்டில் பதினெட்டு சித்தர் ஒரு சித்தர் கருவூரார்.
சூஸ்திரம். ஆ, ஆமாம்மா, தெரியும் தெரியும் கருவூரார். அப்போ இந்த இந்த விலையோட இந்த புக்கோட விலை அப்போ ரெண்டு ரூபாய்.
ஆமாம், அப்புறம் விலை கம்மி, ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் புக்கெல்லாம்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இது ஐயாயிரம் ஆயிரம் ஐயாயிரம் கொடுத்து கூட வாங்க முடியாது வீட்டில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பப்ளிஷ் ஆயிருக்கு. ஆ, இதெல்லாம் பொக்கிஷம். ஆ, இதெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம்.
வள்ளலார் தான் அஞ்சாவது திருமுறை இருக்கும்.
ஆ, வள்ளலார் திருவருட்பாவா?
வள்ளலார் அஞ்சாவது திருமுறை. அது திருவருட்பா ஐந்தியா ஐந்தாவது திருமுறை பாரு வள்ளலார்.
ஐந்தாவது திருமுறை. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வந்தது அஞ்சு ரூபாய்.
அந்த காலத்தில் அஞ்சு ரூபா கொடுத்து அவ்வளோ புக்கு. இந்த காலத்துல அந்த எத்து ஆறாவது திருமுறை அது.
இவ்வளோ பெரிய புக்கு. ஆறாவது திருமுறை ரொம்ப ஸ்பெஷல் இது.
ஆறாவது திருமுறை அது.
ம். ஆமா. ஆறாவது திருமுறை ஒன்றே பாருங்க.
இதெல்லாம் ராமாயணம் சொல்லுங்க, வால்மீகி ராமாயணம் இது.
ம்.
ஐயா நான் கிளம்புறேன்யா.
ஆ சரியா, ஆ அப்படி ஊரால வந்து பாருங்க, நல்லா நடக்குது. ஊரால வந்து பாருங்கன்றான். வால்மீகி ராமாயணம் ராமாயணம் இது.
ம்.
இது
நீங்க போட்டோ அனுப்பிட்டாயா? நம்பர் சொல்றீங்களா?
ஆ, அந்த
ஆ
அதை ஹேக் பண்றீங்களா அப்புறம்?
ஆமாம், இதோ ஒரே நிமிஷம்.
ஆ அவர் கையெழுத்து கூட. ஆ ஆமாம், அவர்களை வேற ஆள் எழுதி அவர் கையெழுத்து, அவர் கையெழுத்து இப்படி வராது.
இது அவர் கையெழுத்தா? ஏய், காட்டுங்க காட்டுங்க.
விஷ்ணு புராணம் இது.
ம்.
கரெக்ட்பா, விஷ்ணு புராணம்.
ஒன்பது.
மகா பா மகா மகா பாகவதமா பக்த விஜயம், மகா மகா பக்த விஜயம்.
பக்த விஜயம்.
அதேதான்.
நான் மருத்துவ விஜய் இது ஒரு பாகம், ரெண்டு ரெண்டு பாகம் மாதிரி இரண்டாவது பாகம். இது முதல் பாகம், இரண்டாவது பாகம். இது முதல் இரண்டு.
மூணுல இருந்து ஆறு. இது இப்ப
இது முதல் பாகம் இது.
ம். இப்போ எல்லாம் இப்படி கண்டினியூஸா வாங்கியிருக்காருன்னா அப்போ எல்லாத்தையும் அவர் படிச்சிருக்காரு.
ஆமாம், முதல் பாகம் இது.
ஆ, முதல் பாகம்.
இது முதல் பாகம், ரெண்டாவது பாகம், மூணாவது பாகம் தானே?
ஆ, இது மூணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கு.
ஆ ஆ அதான்.
இது வந்து ரெண்டாம் பாகம்.
ம், இது முதல் பாகம் பார்த்துங்க.
ம்.
எடுத்துறீங்களா?
ஆ, இருக்கு இருக்கு.
முதல் பாகம் இதை வைக்க வச்சுட்டு யாரெல்லாம் வர வச்சு படிப்பார், படிக்க சொல்லுவார்.
ம். ஓ, எல்லாருமே படிச்சு படிச்சு
ஆமாம், படிக்க சொல்லுவார். அப்படியே நிறைய பேர் வருவாங்க. எவ்வளோ ஐயா வந்து வந்து ரொம்ப சும்மா அவங்களுக்கு ப நேரம் வாங்கி ஒரு ஆண்டு பே பே- பே- பேசிக்கிட்டு இருப்போம். வந்து
சரி,
படித்தாலாம் வருவாங்க.
அது அவர் கையில் தான் இது.
ம் ஆ, அவர் கையெழுத்து தான், அவர் போட கையெழுத்து தான், சாமி கையெழுத்து இது.
ஆ, பாகவதம்,
இது
மகாபாகவதம்
மகா பாகம், இரண்டாவது இரண்டாம் பாகம்.
இரண்டாம் பாகம்.
இது முதல் பாகம்.
ஓ.
ட்ரெஸ் அது காமிக்கலாங்க, பிரித்து பிரித்து காமிங்க.
ஆ, கரெக்ட்.
ஓய்வு வாங்க, நாங்கள் தான் இருப்போம்.
ம்.
சாயந்தரம் தான் போவோம். இதோட காலைல ஆறு மணிக்கு வருவேன், ஒம்பது மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு போவேன். அவர் இந்த லங்கோட்டா ஒன்றும்
இது இதுதான் ஒரு ஐயா. ஓ, அவர்தான் அது. ஆ. இது murugan murugan
முருகன் மரத்தால் ஆனதுயா? சரி, அது தேக்கு மரத்தால் ஆனது முருகன்.
ம்.
வெள்ளி தெய்வமையோடு இருக்காங்க.
இலவசமா.
இதான் திருப்பணி பத்திரிகை போட்டுக்கிற மாதிரியா.
இந்த திருப்பணிக்காக பத்திரிக்கை போட்டுக்கிறீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு அன்பர்களுக்கு பார்த்துங்க. சிமெண்ட்டு, கல், மண், ஜல்லி போன்றவர்களை தங்களாக உயர்ந்த உதவி செய்யுமாறு பெரிய மனத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வீடியோட எண்டுக்கு வந்துட்டோங்க. நாம நம்ம வாழ்க்கை, நம்ம குடும்பம் அப்படின்னு வாழ்றவங்க மனுஷங்க. ஆனா ஊருக்காக வாழ்றவங்க மகான்கள். அப்படித்தான் ஊர் மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யறதுக்காகவே பிறவி எடுத்து வந்த இந்த மருத்துவ சித்தரும் ஒரு மகான். டைம் கிடைச்சா கண்டிப்பா போய் மருத்துவ சித்தரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போக போக தான் இந்த மாதிரி இடங்கள் அழியாம இருக்கும். குமரவேல் ஐயாவோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த இடத்தோட எக்ஸாக்ட் Google Map லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இதே போல இன்னொரு பதிவுல மீண்டும் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்து Theduvom Thelivom.